குமரன் கங்காவுக்காக ஆசை ஆசையா தன்னால முடியலனாலும், ஏன் தன்னோட உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கலனாலும், தனக்கு எவ்வளோ தூக்கம் வந்தாலும் அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம கங்கா எப்படி விருப்பப்பட்டாங்களோ அதே மாதிரியே அவங்களோட பிளவுஸை நைட்டு ஃபுல்லா முழுக்க உட்காந்து தச்சு முடிக்கிறாங்க. ஆனா காலையில டைமை பார்த்த உடனே தான் குமரனுக்கு ஒன்று ஸ்ட்ரைக்கே ஆகுது. ஏன்னா அவங்க அந்த ஆர்டரை முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கையிலும் பணம் வந்ததுக்கு அப்புறமா உடனடியாக கங்காவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கங்காவுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஒட்டியானத்தை வாங்கணுன்றதுக்காக அதுக்கு ஆர்டர்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்க அந்த ஒட்டியானத்தை வாங்க போகணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அவங்க வீட்டுக்கு வந்து கங்காவோட பிளவுஸை கொடுத்துட்டு கங்காவை கூட பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இத அப்புறமா வந்து பார்த்த கங்காவும், ஏன் அவரால் என்னை பார்த்து கூட இந்த பிளவுஸை என் கையில கொடுக்க முடியாத அளவுக்கு வேலை நிறையவே வந்துருச்சோ, அந்த அளவுக்கு அவர் பிஸியா இருக்காருன்னு சொல்லிட்டு சரி வரட்டும், அட்லீஸ்ட் என்னோட வளகாப்புக்காவது அவங்க வராங்களான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கடுப்போட அந்த பிளவுஸை என்னதான் குமரன் அவ்வளோ அருமையா தச்சு வச்சிருந்தாலும் அதுல தன்னோட முழு அன்பையும் காட்டி வச்சிருந்தாலும் அது எதையுமே நோட் பண்ணாம அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் சாரதாவே, ஏண்டி உன் அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? அந்த தம்பி பாவம் இருக்கிற வேலையில நைட்டு முழுக்க உட்காந்து இவளுக்காக இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒரு பிளவுஸை தச்சுட்டு வந்து கொடுத்துருக்கு. ஆனா அவளுக்கு அதெல்லாம் எதுவுமே கணக்கு தெரியல. அந்த தம்பி ஏதோ வேலை விஷயம்னு மறுபடியும் அவசரமா வெளியே கிளம்பி போனதை மட்டும்தான் அவ யோசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும், அம்மா அக்காவை திட்டாதம்மா, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அக்காவுக்கு ரொம்பவே முக்கியமான நாள். இந்த நாள்ல அக்காவுக்கு மாமா கூட இருக்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? ஆனா ஏன் தான் மாமா இதை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அக்கா கூடயே இருக்காம இங்க இருந்து போயிருக்காங்களோ, எனக்கு என்னமோ இதுல மாமா மேலதான் தப்பு இருக்குன்னு தோணுதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க வந்த விஜயும், ஏ காவேரி இங்க வான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமா காவேரியை கூப்பிடுறாங்க. இதுல ஏன் சாரதாவே ஷாக் ஆயிடுறாங்க. ஆனா காவேரியும், என்னங்க என்ன மறுபடியும் குமரன் மாமாவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி குமரன் மாமா தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு மற்ற ஆர்டர் என்ன இருந்தாலும் அது எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கூட இருக்கணும். ஏன் அவங்களால இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்த முடியலனாலும் பரவாயில்ல, அக்கா கூட இருந்தா மட்டும் போதுனாவது அவங்க நினைக்கணும். ஆனா அதை நீங்க கூட மாமாவுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல, இப்ப தேவையில்லாம ஏன் மேல எதுக்காக கோவப்படுறீங்கன்னு அவங்க விஜய் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்க. ஆனா விஜயும் இந்த தடவை குமரனை பத்தி காவேரி தப்பா பேசுறத கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியாம, போதும் காவேரி வாய மூடு, குமரன் இந்த வளகாப்புக்காகவும் உன் அக்காவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காகவும் என்னெல்லாம் இந்த ஒரு வாரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? முக்கியமா நைட்டு நைட்டு நான் வெளியே கிளம்பி போறேனே, எங்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன சும்மா ஊர் சுத்திட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வரேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்னன்னு சொல்ல உடனே காவேரியும், ஏங்க நான் இப்ப என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன், சரி சொல்லுங்க, நைட்டு நைட்டு நீங்க எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்க உடனே விஜயும், நான் நைட்டு நைட்டு குமரன் பிரதருக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்காக அவங்களோட கடைக்கு தான் போயிட்டு வரேன். ஏன் அவரு அவ்வளோ ஆர்டரை வாங்காம இருந்திருந்தா அவர் நல்லபடியா அக்கா கூடயே இருந்திருக்கலாம்ல, தேவையில்லாம இந்த பிரச்சனையே வந்திருக்காது, எதுக்காக மாமா இப்படி முட்டாள்தன்மை பண்றாங்கன்னு கேட்க உடனே விஜயும், ஆமா குமரன் முட்டாள் தான், ஏன்னா கங்கா ஆசைப்பட்டபடி இந்த வளகாப்பு நடக்கணுன்றதுக்காக தன்னால சுத்தமா முடியாதுன்னு தெரிஞ்சும் அவ்வளோ பெரிய ஆர்டரை கையில வாங்கி நைட்டு முழுக்க ஒரு நிமிஷம் கூட தூங்காம உட்கார்ந்திருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்களே, அவங்க முட்டாள்தான்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக் ஆன காவேரியும், என்னங்க நீங்க என்ன சொல்ல வரீங்க, அப்பனா மாமா இது எல்லாத்தையும் அக்காவுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, அப்படி என்னங்க அக்கா அவங்க கிட்ட கேட்டுட்டா? ஏன் உனக்கு தெரியாதோ, உங்க அக்காவுக்கு உனக்கு நடந்ததை விட இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணுன்ற ஆசை இருக்கு, முக்கியமா அவங்களுக்கு ஏதோ ஒட்டியானெல்லாம் வாங்கணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சாமே, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் குமரன் இப்படி உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா அந்த ஆர்டரையும் நேத்தே முடிச்சு கொடுத்துட்டாங்க. சரி ஒரு நாள் நைட்டாவது இது தூங்கலான்னு வந்தா அப்பயுமே உங்க அக்கா அவங்களோட பிளவுஸை தைக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அப்ப கூட குமரன் ஒரு தடவை கூட கங்காவுக்கிட்ட எந்த மறுப்பு வார்த்தையுமே பேசாம அவங்க மேல துளி கூட கோபமே படாம மறுபடியுமே ஆசாசியா அந்த பிளவுஸை தைக்கி கொடுக்கணுன்றதுக்காகவே அங்கிருந்து கிளம்பி போய் தன்னோட கையாலேயே நைட்டு முழுக்க தைச்சிட்டு வந்திருக்காங்க. ஏன் காலையில இப்ப கூட அவசர அவசரமா கிளம்பி போனது எதுக்குன்னு நினைக்கிறேன், அவங்க ஏற்கனவே ஒட்டியானம் ஆர்டர் பண்ணிட்டாங்க, அதை வாங்கிட்டு வர்றதுக்காக தான் போயிருக்காங்க. என்னங்க நீங்க இப்படி எல்லாம் சொல்றதை பார்த்தா குமரன் மாமா ரொம்பவே கஷ்டப்படுறாங்களே போலயே, ஏன் அவங்களோட முகத்தை பார்த்தா கூடவா உனக்கு தெரியல, தூங்காம கண்ணு எல்லாம் அப்படி கருப்பு படிஞ்சு போயிருக்கு, ஆனா அதை உன் அக்கா தான் பார்க்கல, நீ கூடவா பார்க்கலன்னு சொல்ல. ஆனா காவேரியும், இல்லைங்க அதெல்லாம் எனக்கு கவனிக்கணும்னு தோணல. ஆமா உங்களுக்கெல்லாம் எப்படி தோணும், ஒருத்தங்களை பத்தி குறை சொல்ல மட்டும்தானே உனக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா திட்டுக்கிட்டு இருக்கா. உடனே காவேரியும் தன்னோட தப்பை புரிஞ்சுக்கிட்டு, ஐயோ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கங்க, இப்ப வேற அக்கா தேவையில்லாம இந்த உண்மை தெரியாம மாமா மேல கோவத்துல இருக்கா, பேசாம நான் அக்கா கிட்ட போய் சொல்லிட்டுமா? இல்ல இல்ல வேண்டாம், உன் அக்கா உன் மாமா சொல்லியே எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டோம், நீ முதல்ல இப்போதைக்கு குமரனை திட்டாம இரு, அது போதும். கண்டிப்பா ஃபங்க்ஷன் அப்போ அந்த ஒட்டியானத்தை எடுத்து குமரன் உங்க அக்கா கிட்ட கொடுத்தா கண்டிப்பா உங்க அக்காவோட கோவம் எல்லாமே காத்துல பறந்து போயிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனாலதான் நானும் நிவினும் இவ்வளோ நாளா பொறுமையா இருந்தோன்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல உடனே காவேரியும் தான் தப்ப புரிஞ்சுக்கிட்டு சரிங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு வளகாப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே தடபுடலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல குமரனுமே அங்கிருந்து ஒட்டியானத்தை சர்ப்ரைஸா கிஃப்ட் பேக்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதை எடுத்துட்டு வந்து விஜய் கிட்ட தான் கொடுத்து வைக்கிறாங்க. அதுவும் இங்க பாருங்க, நான் ஸ்டேஜ்ல போனதுக்கு அப்புறமா உங்ககிட்ட சும்மா சைகை மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறேன், நீங்க உடனடியா நிவினோட சேர்ந்து வந்து எனக்கு அந்த ஒட்டியானத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட முடியுமான்னு கேட்க உடனே விஜயும், அட பிரதர் இதெல்லாம் ஒரு விஷயமா, நீங்க ஓனு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க எங்க எடுத்துட்டு வந்து இந்த ஒட்டியானத்தை கொடுக்க சொன்னாலும் நானும் நிவினும் வந்து பறந்து வந்து கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கத கரெக்டா அங்க வந்த கங்கா பார்த்துட்டு, எங்க என்ன மறுபடியும் சிரிச்சு பேசி எல்லாத்தையுமே மறந்துட்டீங்களா என்ன? சிச்சா இல்ல கங்கா, இதோ இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க வளகாப்புக்காக ரெடியாகிறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போய் வேட்டி சட்டை எல்லாத்தையுமே மாத்திட்டு சும்மா மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு ரெடியாகி வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும், ஆமா இதுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை, வளகாப்புன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கே தெரியுது, இன்னைக்கு நான் மட்டும் உங்களுக்கு வளகாப்பு விஷயத்துல ஞாபகப்படுத்தல, அவ்வளவுதான், இன்னைக்கும் நீங்க என்னை பார்க்க கூட வராம கடையிலேயே உட்காந்துருந்துருப்பீங்க. சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு. ஆமா காவேரி அரேஞ்ச் பண்ண மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்கல்ல, நான் அங்க போய் மேக்கப் பண்ணிக்கணும். காவேரிக்கு கூட தெரியுது எனக்கு எது பண்ணா நல்லா இருக்கும்னு, ஆனா உங்களுக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட ஒரு இங்கிதமே இல்லைல்ல, என்ன பண்ணி தொலைக்கிறது எல்லாம் என் தலை விதின்னு சொல்லிட்டு குமரன் தான் அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை காவேரி மூலயமா அரேஞ்ச் பண்ணாங்கன்ற உண்மை தெரியாம குமரனை ரொம்பவே ஹர்ட் பண்ற மாதிரி அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. அப்போ இதை காவேரியுமே கேட்டுட்டு உடனடியா குமரன் கிட்ட வந்து, என்னமாமா அக்கா கிட்ட எப்பயாவது உண்மையை சொல்லிடலாம்ல, அக்கா பாருங்க நீங்க அவளோட வளகாப்புக்காக எவ்வளவு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாததுனால உங்க மேல ரொம்பவே கோபத்துல இருக்கான்னு சொல்ல. ஆனா குமரனும், அட என் கங்காவை பத்தி எனக்கு தெரியாதா, அவ என் மேல இருக்க அக்கறையாலதான் இவ்வளவு கோவத்துல இருக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிஃப்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை அவகிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா அவளோட கோவம் எல்லாமே சரியாயிடும், முக்கியமா நான் பண்ணது தப்பு தானே, இந்த நேரத்துல நான் அவ கூட இருக்கணும்னு அவ ஆசைப்படுறது நியாயமான விஷயம் தானேன்னு சொல்லிட்டு அவங்க கங்காவோட பக்கத்துல இருக்க நியாயத்தை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்க காவேரி கிட்ட கங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போறாங்க. ஆனா அங்கிருந்து குமரன் போனதுக்கு அப்புறமா காவேரி மனசுக்குள்ள, மாமா அக்காவை பத்தி ரொம்ப நல்லாவே புரிஞ்சிட்டு இருக்காங்க, ஆனா அக்காவுக்கு தான் மாமாவை பத்தி கொஞ்சம் கூட தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா சரி நல்ல நேரம்லாம் வந்துருச்சு, நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையுமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு கங்காவை ஸ்டேஜ்ல எல்லாருமே சாரதா அவங்களோட பாட்டின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே உட்கார வச்சு பக்கத்துலயே குமரனையுமே நிக்க வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும் கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருக்காங்க. ஏன்னா குமரன் இந்த 4 நாளா பண்ண எந்த காரியமுமே அவங்களுக்கு பிடிக்காததுனால அவங்க அந்த மாதிரி கடுப்புல இருக்க. அப்ப கரெக்டா நலுங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி குமரன் அந்த கிஃப்டை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால உடனடி அவங்க ஒரு நிமிஷம் நான் கங்காவுக்காக ஒரு கிஃப்ட் மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை மட்டும் கொடுத்துட்றேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவே ஒரு நிமிஷம் கொஞ்சம் மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டு, என்ன கிஃப்டா, நீங்கெல்லாம் என்னோட வளகாப்புக்கெல்லாம் கிஃப்ட்லாம் தருவீங்களா என்ன, அப்படி என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க, சேலை வாங்கி வச்சிருக்கீங்களான்னு கேட்க உடனே குமரனும் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே விஜயும் நிவினும் அந்த கிஃப்டை எடுத்துட்டு வந்து குமரன் கிட்ட கொடுக்க, இந்த விஷயமே முதல்ல ஆரம்பத்துல கங்காவுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அவங்க கடுப்போட, என்ன அவங்களோட உதவியால தான் இந்த கிஃப்டையே நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க போலயேன்னு கேட்க, உடனே குமரனும் இதுக்கு முன்னாடி நைட்டு நேரம் பகல் நேரம்னு சொல்லிட்டு மாறி மாறி நிவினும் விஜயும் அவங்களுக்கு உதவி பண்ணது எல்லாத்தையுமே மனசுக்குள்ள வச்சுட்டு, ஆமா இவங்க ரெண்டு பேரோட உதவியால தான் என்னால இந்த கிஃப்டையே வாங்க முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க.
இதை கேட்டுட்டு கோவத்தோட உச்சிக்கு போன கங்காவும், எனக்கு இந்த கிஃப்டே தேவையில்லை, முதல்ல இதை இங்கேருந்து எடுத்துட்டு போங்க. உங்களால இந்த நேரத்தில் கூட உருப்படியா தனியா ஒரு கிஃப்டை எனக்காக ரெடி பண்ணி தரவே முடியலல்ல. கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு வந்த கிஃப்ட்டு ரொம்பவே சீப்பாக தான் இருக்கும், அது எனக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் ஏதோ நீங்களா எதையாவது யோசிச்சு எனக்கு எதையாவது பாசமா உங்களோட முழு முயற்சியால தருவீங்கன்னு சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா இப்போ அந்த சந்தோஷம் கூட இல்லைன்னு ஆயிடுச்சுன்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே வருத்தப்பட்ட குமரனும், இங்க பாரு, இதை பார்த்தா உனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ சொல்ற மாதிரி இது சீப்பா கூட இருக்கலாம், ஆனா என்னால முடிஞ்சதை நான் உனக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்ல. ஆனா கங்காவும், தேவையில்லை, நீங்களா முழுசா எனக்காக ரெடி பண்ணாத கிஃப்ட் எனக்கு தேவையே இல்லை, முதல்ல இதை தூர தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை தட்டியே விட்டுறாங்க. அது கீழே விழ இதை பார்த்துட்டு குமரன் கண்ணே கலங்கிடுறாங்க. உடனே காவேரியும் அந்த கிஃப்ட்ல என்ன இருக்கு, அந்த கிஃப்ட்டுக்காக குமரன் எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்கன்றது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு, அக்கா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன, முதல்ல மாமா என்ன தராங்க, அதுல என்ன இருக்குன்றதா பாரு, அதுக்கப்புறமா மாமா எதுக்காக அவங்க இதை வாங்குறதுக்காக விஜயும் நிவினும் அவங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னு சொன்னாங்கன்றத கேட்டு தெரிஞ்சுக்கோ, தேவையில்லாம மாமாவோட கஷ்டத்தை இப்படி உதாசீனப்படுத்தாதுன்னு சொல்ல. ஆனா கடுப்புல இருந்த கங்காவும், ஏ முதல்ல வாய மூடு, கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டவளுக்கெல்லாம் என்னோட வழி புரியாது, அதை விட ரொம்பவே முக்கியமான விஷயம் இது எனக்கும் என் புருஷனுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை, அதுல தேவையில்லாம நீயும் உன் புருஷனும் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு காவேரி ஒரு நிமிஷம், அக்கா ஏன்க்கா இப்ப தேவையில்லாம மேரேஜை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்ல. உடனே கங்காவும், போதும் காவேரி, நான் உன் மேல ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன், அதனால வாயை மூடிட்டு போயிடுன்னு சொல்ல. ஆனா இவ்வளோ நேரம் கங்கா தன்னை அவமானப்படுத்தினப்ப எல்லாமே பொறுமையா இருந்த குமரனும் செம்ம கடுப்போட, ஏ வாயை மூடு கங்கா, உனக்காக பார்த்து பார்த்து பண்ணது ஏன் தப்பு தான், முதல்ல உனக்காக நான் என்ன பண்ணிருக்கேன்றத கேட்க கூட உனக்கு நேரம் இல்லை, ஆனா நீ என்ன சொல்ற, உனக்காக நான் எதுவுமே யோசிக்க கூட நேரம் இல்லைன்னு. இங்க பாரு, உனக்காக யோசிக்காம தான் உனக்காக இந்த கிஃப்டை எடுத்துட்டு வந்தேனான்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை கிழிச்சு தூக்கி எறிஞ்சி கங்காவோட முகத்திலேயே விட்டெறிகிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியும் விஜயுமே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. ஆனா அந்த கிஃப்ட்டுக்குள்ள தனக்கு பிடிச்ச ஒட்டியானம் தான் இருக்குன்றத பார்த்த கங்காவும் ஷாக்ல, என்ன ஒட்டியானம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாண்டி, உனக்காக ஒட்டியானம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் என்னோட மொத்த உழைப்பையும் வேர்வையா சிந்தி என் ரத்தத்தையே சிந்தி நான் இதை 4 நாள்ல ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். முக்கியமா விஜயும் நிவினும் எனக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணாங்கன்னு உனக்கெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. என்னதான் நான் செஞ்ச வேலையில அவங்களுக்கு உதவி பண்ணாம இருந்தாலும் மனசார என்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க தெரியுமா? ஆனா உன்னால ஒரு நிமிஷம் கூட என்னோட மனசை சந்தோஷமே படுத்த முடியல. அதுக்கு மாறா என்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. ஆனா உனக்கும் போய் போயும் போய் உன்னோட சந்தோஷத்துக்காக நான் எப்படியெல்லாம் பண்ண நினைக்கும் போது எனக்கே ரொம்பவே அசிங்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ காவேரியை பத்தி நீ என்ன சொன்ன? கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டவளுக்கெல்லாம் இதை பேச தகுதியே இல்லைன்னு தானே சொன்னேன். என்ன நீ ஒன்று மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமா நர்மதாவோட ஆப்ரேஷன் பணத்தை தொலைச்சதே நான் தான். அந்த பணம் தொலைஞ்சதுனால தான் காவேரி.
காவேரி இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜே பண்ணிக்கிட வேண்டிய ஒரு சந்தர்ப்பமே வந்துச்சு. ஏன் என்னால தான் காவேரி இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு செம்ம கடுப்போடு அவங்க கிட்ட சொல்லிட்டு, போதும், இதுக்கு மேலேயும் உன்னை சமாதானப்படுத்தணும், உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு நான் எடுத்த முயற்சி எல்லாமே போதும், இதுக்கப்புறமா நான் அதை பண்றதா இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியாக கட கடன்னு கோவத்துல ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி போக, இதை பார்த்துட்டு கங்கா, எங்க எங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கங்க, ஒரு நிமிஷம் என் பேச்சை கேளுங்க, நான் ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன்னு இப்பதான் அவங்களோட தப்பை உணர்ந்து குமரன் கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு போக, இதை பார்த்துட்டு சாரதா செம்ம கோபத்தோட எதுவுமே பண்ணாம அமைதியா நின்னுக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்காவோ, என்னம்மா அவர் அப்படி பேசிட்டு போறாங்க, நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு வார்த்தை கூட பேசாம இப்படி கல்லு மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை இப்படின்னு கேட்க உடனே சாரதாவும், ஏ இப்போ குமரன் தம்பி சொல்லிட்டு போனதுல என்னடி தப்பு இருக்கு, உனக்காக அந்த தம்பி பார்த்து பார்த்து செஞ்சதெல்லாம் போதும், ஏன் நான் கூட உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சதெல்லாம் போதும், ஏன்னா நீலாம் அதுக்கெல்லாம் ஒர்த்தான ஆளே கிடையாதுடி, ஏன்னா உன் மனசுக்குள்ள இவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு தான் நீ இவ்வளோ நாளா எங்க எல்லார் கூடயும் சேர்ந்து இருந்திருக்கன்னு நினைக்கும் போதே எனக்கே அசிங்கமா இருக்கு. என்ன உன் வயிற்றுல எங்க குடும்ப வாரிசு வளருதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் பல்ல கடிச்சுக்கிட்டு உன்னை ஒரு அடி கூட அடிக்காம நின்றுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சிருக்கவன் அந்த விளக்க மாத்த எடுத்து உன்னை நாலு சாத்து சாத்து வீட்டை விட்டே துரத்தி விட்டுருந்தாலும் துரத்தி விட்டுருப்பேன்னு அவங்க செம்மையா கங்காவை அசிங்கப்படுத்தி கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு கங்கா கதறி அழுதுகிட்டே, ஐயோ நான் வேற ஒன்று நினைச்சேன், ஆனா இங்க வேற ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, நான் தான் ஒத்துக்கிறேன்ல, நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிக்க உடனே விஜயும், இங்க பாருங்க இப்பயும் நேரம் ஒன்றும் கெட்டு போகல, நீங்க போங்க, முதல்ல குமரனை சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வாங்க, நாங்க வேணா பேசிட்டோமான்னு கேட்க உடனே கங்காவும், சரி நான் முதல்ல போறேன், ஒரு வேளை முடியலன்னா தயவு செஞ்சு அவர்கிட்ட நீங்க பேச வரீங்களான்னு அவங்களோட வெக்கத்தை விட்டு அவங்க விஜய் கிட்ட ஹெல்ப் கேட்க விஜயும் நிவினும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே போயிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி தான் கங்கா தன்னை பத்தி எந்த அளவுக்கு அசிங்கமா மனசுக்குள்ள நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்களான்றத யோசிச்சு பார்த்துட்டு மனசு கஷ்டத்தோட கண் கலங்கி நின்னுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ஃபங்க்ஷனுக்கு வந்த பாட்டியும் தாத்தாவும் காவேரி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு உடனடியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அவங்களோட பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. தாத்தா கூட காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக, நீ எதுக்கும் வருத்தப்படாதம்மா, அவ சும்மா கோவத்துல பேசிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. ஆனா காவேரியும் ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே பாட்டியோட தோல்ல சாஞ்சி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை என் குடும்பமே கொடுக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு இப்போ புரியுது நீங்க எதுக்காக என்ன வெறுக்கிறீங்கன்னு, அதனால என்ன மன்னிச்சிருங்கன்னு ஒரு குழந்தை மாதிரி கதறி கதறி அழ ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு பாட்டியே ஒரு நிமிஷம் கண் கலங்கி காவேரி கிட்ட, சரி போதும் போதும் அமைதியாரு, புள்ள தாச்சியா இருக்கிற பொண்ணு அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள பாசத்தோட அவங்களோட கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற தாத்தாவும், இப்பயாவது கல்யாணிக்கு காவேரியோட நல்ல மனசும் அவளோட குழந்தை மனசும் புரிஞ்சா நல்லா இருக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு பக்கம் எப்படியோ குமரன் கங்கா பண்ற தப்பான விஷயம் எல்லாத்தையுமே தட்டி கேட்டுட்டு அதுக்கான தண்டனையுமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. கங்காவுமே தான் செஞ்சது தப்புன்றத ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அதே சமயத்துல கங்கா பேசுனதுனால ரொம்பவே வருத்தப்பட்ட காவேரியோட மனசை இப்பதான் பாட்டி கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாட்டியுமே காவேரி மேல இருக்க கோவம் எல்லாத்தையுமே மறந்துட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக காவேரிக்கிட்டையும் அவங்களோட குடும்பத்துக்கிட்டையும் மனசார மன்னிப்பு கேட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ பாட்டி மட்டும் இப்படி மனசை மாறிட்டாங்களா? கண்டிப்பா விஜய் பாட்டி தாத்தா கிட்ட நான் எடுத்த முடிவை மாத்திக்கிறேன்னு சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த முடிவை விஜய் சீக்கிரமா மாத்திக்கிட்டு அவங்க பழையபடி பாட்டி தாத்தா கூட சேர்ந்து வாழணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ அந்த ஆஃபீஸோட சிஇஓவா கெத்தா மறுபடியுமே விஜய் அங்க போகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.